சிவபெருமானுக்கே மிக சிறப்பான பண்டிகையாக சொல்லப்படும் இந்த மகா சிவராத்திரி பண்டிகை அப்படிங்கிறது மார்ச் 8ஆம் தேதி ரொம்பவே சிறப்பாக நம்ம கொண்டாடவிருக்கிறோம். அவ்வளவு அற்புதம் மிகுந்த அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானை நினைத்து 3 முறை இதை சொன்னாலே போதும், சிவபெருமானின் அருள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். எம்பெருமான் சிவபெருமான் பார்வதி சமேதராக விநாயகர் முருகப்பெருமான் அப்படின்னு குடும்பத்தோடு இருந்தாலும் கூட அநேக நேரங்களில் தியானத்தில் ஏகாந்தமாக லயித்திருப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. யோகம் தியானத்தில் மூழ்கி இறைவனை வழிபடுபவர்களுக்கு சிவபெருமான் மிக அற்புதமான ஒரு கடவுள் அப்படின்னே சொல்லலாம். அவரே ஆதிகுரு. சிவனை ஆதி சித்தனாகவும் நம்ம வழிபடுறோம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த சிவபெருமானுக்கே உரிய ராத்திரி அப்படின்னு சொல்லப்படும் அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை 3 முறை சொன்னாலே போதும், சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கும். பொதுவாகவே சிவபெருமானை தினசரியும் நம்ம எந்த நேரத்தில் வேண்டாலும் வணங்கலாம் அப்படிங்கிறது உண்மை. அவருக்கே உரிய மந்திரங்களை கூறி வணங்கும் பொழுது சிவனுடைய அருள் மிக எளிதாக கிடைக்கும் அப்படிங்கிறதும் உண்மை. அதிலும் மிக மிக உன்னதமான ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற 5 எழுத்து சிவ மந்திரம் எல்லாருமே மிக சுலபமாக உச்சரிக்கக்கூடிய அந்த 5 எழுத்து சிவ மந்திரம் ரொம்பவே சிறப்பான மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை தினமுமே 108 முறை பாராயணம் செய்வது, உச்சரித்து கொண்டே இருப்பது அப்படிங்கிறது நம்மளுடைய உடலும் உள்ளமும் புனிதமடைவதற்கான ஒரு அற்புத நிகழ்வாகவே பார்க்கப்படுது. இப்படி உச்சரித்துக்கிட்டே இருக்க இருக்க சிவபெருமானின் ஆசிர்வாதம் அப்படிங்கிறது முழுமையாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, நம் பாவத்தையெல்லாம் நீக்கக்கூடிய சிவ மந்திரம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இந்த மாதிரி பல மந்திரங்கள் இருந்தாலும் கூட மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானை நினைத்து 3 முறை இதை சொன்னாலே போதும், சிவனுடைய அருள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த அற்புதமான எம்பெருமான் ருத்ரனை போற்றும் மந்திரம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த மந்திரம் ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய அப்படி சொல்லப்படும் இந்த ருத்திர மந்திரத்தை 3 முறை மகா சிவராத்திரி அன்னைக்கு சொன்னாலே போதும், எம்பெருமான் சிவபெருமானின் ஆசிகளை பெறுவதற்கு மிக மிக ஒரு அற்புதமான இந்த மந்திரம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எண்ணியவை அனைத்துமே ஈடேறணும், பிரார்த்தனைகள் பலிக்கணும், நம்ம வேண்டியது அனைத்துமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஒரு மந்திரத்தை 3 முறை உச்சரிக்கணும். அது கோயிலில் போய் சொன்னாலும் பரவாயில்ல, போக முடியலையே, நம்மளால் மந்திரத்தை சொல்ல முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க வீட்டிலேயே எம்பெருமான் சிவபெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை 3 முறை உச்சரித்தாலே போதும். சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதம் கிடைக்கப்பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வாழ்வில் சுபிக்ஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.